பாத்திரத்தை நீங்கள் சோப்பு போட்டா கழுவுறீங்க, அப்போ ஆபத்தை நெருங்கிட்டீங்க, இனிமேலாவது மாறுங்க. நீங்கள் பாத்திரத்தை சோப்பு மற்றும் லிக்விட் போட்டு கழுவுறீங்களா? அப்போ உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். பொதுவாக வீட்டில் பாத்திரம் கழுவுவது என்பது நாள்தோறும் நடக்கும் விஷயம்தான். ஆனால் பாத்திரத்தை நீங்கள் சோப்பு மற்றும் லிக்விட் போட்டு பயன்படுத்தி கழுவுகிறீர்களா? அதில்தான் இருக்கு விஷயமே. முன்புள்ள காலங்களில் எல்லாம் பாத்திரம் கழுவும் பொழுது தேங்காய் நார், சாம்பல் இப்படித்தான் தேய்த்து கழுவினார்கள். தற்பொழுது சோப்பு போடக்கூடாது என்பதற்கு அல்ல, அதாவது நாம் பயன்படுத்தும் சோப்பு மற்றும் லிக்விடில் அதிக ரசாயனங்கள் கலந்திருக்கிறது. இதனால் தான் பாத்திரம் தேய்த்தவுடன் பளபளப்பாக மாறுகிறது. இது நமக்கு நல்லது என்று நினைக்கிறோம், கிருமிகள் அழிந்து விட்டன என்று நினைக்கிறோம். ஆனால் அது தவறு. அதில் ரசாயனங்கள் அதிகமாக கலந்திருப்பதால் நாள்தோறும் நாம் அதை பயன்படுத்துவதால் பாத்திரங்களில் ரசாயனங்கள் அப்படியே இருக்குமா. இதையெல்லாம் சமைத்து சாப்பிடும் பொழுது நமக்கு ஆபத்தாம். இது நமக்கே தெரியாமல் நமது வீட்டில் உள்ள பெரியவர்கள் மற்றும் சிறியவர்கள் வரை பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதனால்தான் அப்போதுள்ள முன்னோர்கள் எல்லாம் விறகடுப்பு பயன்படுத்திய பொழுது அதன் சாம்பலை எடுத்து தேங்காய் நாரை பயன்படுத்தி பாத்திரங்களை கழுவினார்கள். இதில் பாத்திரங்களை கழுவுவதால் ரசாயனங்களும் இருப்பது போவதில்லை, நோய் கிருமிகளும் அழிந்துவிடும். மேலும் அந்த தண்ணீரை நாய், பூனை, கோழி போன்றவை குடித்தாலும் அதற்கு எந்த கெடுதலும் இருக்காது. ஆனால் ரசாயனம் கலந்த தண்ணீரை வெளியே விடுவதால் அதை குடித்த நாய்கள், கோழிகள் எல்லாவற்றுக்கும் அதிக கெடுதலாகிறது. வாயில்லா ஜீவன்களையும் கவனிக்க வேண்டும் தானே. ஆனால் தற்பொழுதோ விறகடுப்பை பயன்படுத்தவில்லை யாரும், அதனால் சாம்பலும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் தேங்காய் நார் கிடைக்கும். அதற்கு பதிலாக நாம் இவற்றையும் கொண்டு பாத்திரங்களும் அவை கழுவுவது எப்படி என்பது குறித்தும் பார்க்கலாம். இனிமேல் சமைத்த பிறகு அரிசி தண்ணீரை கீழே ஊற்ற வேண்டாம். அதற்கு பதிலாக உங்கள் உணவுக்கு பிறகு அழுக்கு பாத்திரங்களை சுத்தம் செய்ய இதை பயன்படுத்தலாம். ஒரு கிண்ணம் அரிசி நீரில் ஒரு கிளீனிங் ஸ்பாஞ்சை நனைத்து அதை கொண்டு பாத்திரங்களை தேய்க்கவும். திரவத்தில் உள்ள ஸ்டார்ச், கிரீஸ் மற்றும் அழுக்குகளை திறம்பட சுத்தம் செய்ய உதவுகிறது. விரைவாக கழுவுவதற்கு சூடான நீர் பயன்படுத்தலாம். இது அநேகமாக எல்லாவற்றிலும் எளிதான செயலாகும். எண்ணெய் பிசுக்கு உள்ள பாத்திரங்களை வெந்நீரில் கழுவும் பொழுது அந்த எண்ணெய் பிசுக்கு சோப்பு இல்லாமலே போய்விடும். அதோடு பாத்திரங்களில் உள்ள கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை அழிக்க இது உதவுகிறது. உப்பு மற்றும் எலுமிச்சையின் சக்தி இதை பாத்திரம் கழுவும் சோப், அதில் வைத்து செய்யும் சோப் இல்லாமல் நேரடியாக அந்த இரண்டையும் பாத்திரங்கள் மற்றும் பானைகளில் தேய்த்தால் அதில் உள்ள பாக்டீரியா, அழுக்கு, கறை மற்றும் கிரீஸ் ஆகியவற்றை எளிதில் அகற்றிவிடும். வினிகர் எப்பொழுதும் அதன் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இது ஊறுகாய் போன்ற உணவுகள் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்க பயன்படுத்தப்படுகிறது. கிருமிகளை இயற்கையாக கொல்ல உதவுகிறது. 2 அல்லது 3 தேக்கரண்டி வினிகரை ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து தண்ணீரில் சேர்த்து பாத்திரங்கள் மீது தெளித்து சிறிது நேரம் கழித்து கழுவவும்.
இது போன்றவைகளை வைத்து பயன்படுத்துவதன் மூலம் அதிக கெடுதலும் இல்லை, பாத்திரங்களும் பளபளக்கும், உடலுக்கும் ஆரோக்கியம். மேலும் நீங்கள் சோப்பு கொண்டு பாத்திரம் கழுவும் பொழுது சிலருக்கு கைகளில் எரிச்சல் அல்லது புண் ஏற்படும். இது எல்லாம் அதில் அதிக ரசாயன கலவைகள் இருப்பதால் தான். இனிமேல் வீட்டிலேயே தயாரித்து இவைகளை வைத்து பாத்திரங்களை கழுவுங்கள். இயற்கையான வாழ்வே நோய்களை அடியோடு விரட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.